பாலிவுட்ல ரொம்ப பிரபலமா பேசப்படுற ரெண்டு நடிகர்னு சொல்ல போனா ஒன்னு சல்மான் கான், இன்னொன்னு ஷாருக் கான். இந்த ரெண்டு நடிகர்களுக்கும் பாலிவுட்ல சொல்ல போனா பயங்கரமான ரசிகர் பட்டாளமே இருக்காங்க. ஆனா போன வாரம் கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு நம்ம சல்மான் கான் அவங்க வீட்டு முன்னாடி அஞ்சு வாட்டி சவுண்ட், அந்த ஃபயர் பண்ணுவாங்கல்ல குண்டு சவுண்ட், அது அஞ்சு முறை கேட்டதா சொல்றாங்க. அதுல ரெண்டு இளைஞர்கள் பிடிக்கப்பட்டிருக்காங்க. யார் அவங்க ரெண்டு பேரும் இந்த அளவு காலையில அஞ்சு மணிக்கு வந்து சல்மான் கான் அவர் வீட்டு முன்னாடி வந்து அஞ்சு வாட்டி ஃபயர் பண்றாங்க? யார் இவங்க ரெண்டு பேருக்கும் சல்மான் கான் என்ன தொடர்பு இருக்கு, ஏன் இவ்வளவு பெரிய நடிகரை வந்து கொல்ல முயற்சி பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நம்ம இந்த வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்க போறோம். நேரத்தை வீணடிக்காம வாங்க டைரக்டா இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் விக்கிராஜ். வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். சல்மான் கானுக்கும் அந்த ரெண்டு இளைஞர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சல்மான் கான் ஆக்டர் இருக்காங்களே, இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வந்து ஜோத்பூர்ல ஒரு பட ஷூட்டிங்காக போயிருக்காரு. போன இடத்துல நம்ம சல்மான் கான் வந்து ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்ச பிறகு இவரோட வழக்கமா ஒரு செயலை செய்வார். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு அங்க இருக்கிற மான் இனத்தை வந்து வேட்டையாடுறது இவருடைய பயங்கரமான வழக்கமா இருந்திருக்கு. அங்க இருக்கிற மக்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்க, சார் இது வந்து எங்க இனமானது, இதை வந்து கண்டிப்பா நீங்க சாகடிக்க கூடாது நிறைய முறை சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு வலுக்கட்டாயமா செஞ்ச காரணத்தினால அங்க இருக்கிற பப்ளிக் எல்லாருமே, லோக்கல் பார்ட்டிஸ் எல்லாருமே போயிட்டு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணதுனால இவர் மேல இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செய்யப்பட்ட அந்த வழக்கு கோசம் இன்னமும் ஒரு சிறை தண்டனை போயிட்டு போயிட்டு வராரு. ஒரு மாசம் போயிட்டு வராரு, திடீர்னு ஒரு நாள் போயிட்டு வராரு, ஒரு அஞ்சு நாள் போயிட்டு வராரு, இன்னமும் அனுபவிச்சுட்டே இருக்காரு. இருந்தாலும் கூட ரெண்டு வாலிபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த மானுக்கும் அந்த வாலிபர்களுக்கும் ஒரு லிங்க் இருக்கு. இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பீகார் மாநிலத்துல உள்ள பிஷ்னா இனத்தை சேர்ந்தவங்க. பிஷ்னா இனம்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு கேஸ்ட் வரிசையில இவங்களும் இருப்பாங்க. ஆனா இந்த ரெண்டு வாலிபர்களை ஒரு வாலிப பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு வயசான விக்கி குப்தா, நெக்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா சாகர் பால். இவங்க ரெண்டு பேருமே தாங்க கரை மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இவங்க ரெண்டு பேருமே ஸ்ட்ரெயிட்டா மும்பைக்கு வந்து தஞ்சம் புகுந்திருக்காங்க. கரெக்டா மும்பையில நம்ம சல்மான் கான் சார் இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் சொல்றாங்க. அந்த அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயே இவங்க வந்து தஞ்சாவூர் வந்து சல்மான் கான் எங்கெங்க போறாரு, யார் யாரெல்லாம் மீட் பண்றாரு, இவர் எங்கெங்கெல்லாம் போற ரொட்டேஷனலா இவருடைய வேலைலாம் என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே இவங்க பயங்கர டிப்ஸா இவங்க ஃபுல்லாமே யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது நோட்டை விடுவான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த நோட்டை விடுறதை இவங்க வேற லெவல்ல பண்ணிருக்காங்க. அது எப்படி பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்கேயே மும்பையிலே போயிட்டு இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஒரு பைக் ஒண்ணு வாங்கியிருக்காங்க. பைக்கு வாங்கி சல்மான் கானை எங்கெங்க போறாருன்றது எல்லாமே சூப்பரா அவங்க ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி கரெக்டா காலையில அஞ்சு மணிக்கு அவர் வீடை பார்த்து அவர் எந்த விண்டோல நிப்பாருன்றத கரெக்டா கச்சிதமா பார்த்து பின்னாடி வந்த விக்கி குப்தா கரெக்டா ஷூட் பண்ணிருக்காரு. ஷூட் பண்ணும்போது எதிர்பாராத விஷயம் என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல சல்மான் கான் இல்ல.
நல்ல வேளை சல்மான் கான் இல்லாத நேரமா பார்த்து இவங்க ஷூட் பண்ணாங்களா இல்ல சல்மான் கான் இருந்து தெரியாம ஷூட் பண்ணாங்களா கண்டிப்பா தெரிய வரல. கரெக்டா அவங்க இந்த விஷயத்த பண்ணிட்டு அங்க இருந்து ஒரு லோக்கல் ட்ரெயின்ல குஜராத் போயிட்டு குஜராத்ல உள்ள சூரத்துல டச்சில போயிட்டு கரெக்டா தஞ்சம் புகுந்துட்டு இருக்காங்க. தச்சில போய் இவங்க தஞ்சம் புகுந்த பிறகு போலீஸுக்கு ஒரே ஒரு தீவிரமா விசாரணை செஞ்சுட்டே இருக்காங்க. யார் இந்த ரெண்டு நபர்களே அப்படின்ற மாதிரி கோணத்துல யார் இவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு சிசிடிவி கேமரா பாக்குறாங்க, இங்க எங்க போறாங்க, இவங்க எங்க இந்த பைக் வாங்கியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தகவலை சேகரிச்சுனே இருக்கும்போது ஒரு தகவல் ஒண்ணு கசிஞ்சது. யாருன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா கனடாவில இருந்து ஒரு நபர் பேஸ்புக் வாயிலா ஒரு மெசேஜ் போடுறாரு. அவர் பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா அன்மோல் பிஷ்னாய். அன்மோல் பிஷ்னாய் என்ன போட்டிருக்காருன்னு பாத்தீங்கன்னா பேஸ்புக்ல, ஏ சல்மான் கான், உனக்கு நான் கொடுக்குற கடைசி வார்னிங்கா இது இருக்கட்டும், விண்டோல படப்பட்டது கண்டிப்பா உன் நெஞ்சில வந்து சீக்கிரமா பாயும் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கர அச்சுறுத்தலான மெசேஜ் ஒண்ணு போட்டிருக்காரு. ஆனா அந்த அன்மோல் பிஷ்னாய் யாருன்னு பாத்தீங்கன்னா இவருடைய அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, லாரன்ஸ் பிஷ்னாய். அன்மோல் பிஷ்னாய்க்கும் லாரன்ஸ் பிஷ்னாயும் அண்ணன் தம்பிங்க. அன்மோல் பிஷ்னாய் கனடாவில தஞ்சம் புகுந்திருக்காரு. இவர் மிகப்பெரிய வேர்ல்டு டான்னு சொல்றாங்க. ஆனா லாரன்ஸ் பிஷ்னாய் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா நம்ம திகார் ஜெயில இருக்காரு. ஆனா இந்த லாரன்ஸ் பிஷ்னாய் அன்மோல் பிஷ்னாயும் பயங்கரமான ஒரு சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பஞ்சாப்ல உள்ள ராப் பாடகர் சொல்லுவாங்கல்ல, அவங்க சித்து முஸ்வாலா என்ற ராப் பாடகரை இவங்க ரெண்டு பேருமே சுட்டு கொன்றிருக்காங்க. அந்த கேஸும் இவங்க மேல பதியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம வேர்ல்டுல இருக்கிற எல்லா டானோட லிங்க்கும் இவங்ககிட்டயும் இருக்கு. அதுவும் இல்லாம இந்தியால இருக்கிற மிகப்பெரிய நடிகர்கள் நிறைய பேர்கிட்ட வந்து இந்த பணம் வசூலிப்பாங்கல்ல, இந்த கொலை மிரட்டல் பயங்கரமா இவங்க ரெண்டு பேரும் செஞ்சுட்டு வர்றதாகவும் சொல்றாங்க. போலீஸ் வந்து தீவிர விசாரணையா மேற்கொண்டு இந்த ரெண்டு வாலிபர்களை கண்டிப்பா புடிச்சே ஆகணும், அப்பதான் பயங்கரமான நிறைய வந்து திடுக்கிடும் தகவல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி போலீஸ் வந்து நிறைய கோணத்துல அவங்களை தேடிட்டே போறாங்க. தேடிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு மைண்ட்ல ஒண்ணு லைட்டா கிளிக் ஆயிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் யூஸ் பண்ண பைக்கு நம்பரை கரெக்டா செக் பண்ணி எங்க வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி மும்பையில போயிட்டு செக் பண்ணிருக்காங்க. போனா செகண்ட் ஹேண்ட் பைக் விற்கிற கடையில போனா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து செகண்ட் ஹேண்ட் பைக் விற்கிற கடையில வந்து பைக் வாங்கியிருக்காங்க. அதை ரூபாய் இருபத்தி நாலாயிரம் ரூபாய். அந்த பைக் வாங்கும்போது ஒரு ப்ரூஃப் கொடுப்பாங்கல்ல ஆதார், இவங்களுடைய ஒரிஜினல் ஆதாரை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ஆதார் மூலம் இவங்க கண்டிப்பா பயங்கரமான முறையில மாட்டின்னு இருக்காங்க. கரெக்டா இவங்களை ட்ரேஸ் அவுட் பண்ணி இவங்களோட நம்பரு ஜிபிஎஸ் மூலமா கரெக்டா சூரத்துல தச்சில போய் இவங்க ரெண்டு பேரையும் ஞாயிற்றுக்கிழமை இவங்க பண்ணாங்க. கரெக்டா மண்டே மறுநாளே இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டாங்க. மேலும் விசாரணை பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் மூலியமா அந்த லாரன்ஸ் பிஷ்னாயி நெக்ஸ்ட் வந்து அன்மோல் பிஷ்னாய் இவங்க ரெண்டு பேரையும் பிடிக்க முடியுமா அப்படின்ற மாதிரியும் போலீஸ் பயங்கரமான கோணத்திலையும் விசாரணை நடத்திட்டு வராங்க. ஆனா அந்த லாரன்ஸ் பிஷ்னாய் திகார் ஜெயில இருந்து பயங்கரமான பயங்கரமான சம்பவம் எல்லாம் செஞ்சுட்டு வர்றதாகவும் சொல்றாங்க. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? சல்மான் கான் செஞ்ச காரியம் உண்மையில இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச விஷயம். ஆனா அந்த ரெண்டு பசங்க இருக்காங்களா, அவங்களுடைய வயசு இருபத்தி நாலு இருபத்தி ஒண்ணு. இவங்க அப்போ வயசு என்னன்னு பாத்தீங்கன்னா உண்மையில அவங்க பிறந்திருப்பாங்களா நானே சொல்ல முடியாது. லாரன்ஸ் பிஷ்னாய் அன்மோல் பிஷ்னாய் இருக்காங்களா, அவங்களுக்கு அந்த சல்மான் கான் முப்பது வயசுல செஞ்சாரு அந்த விஷயத்த. இப்ப சல்மான் கானோட வயசு ஐம்பது வயசு. அவர் முப்பது வயசு செய்யும் பொழுது இந்த லாரன்ஸ் பிஷ்னாய் அன்மோல் பிஷ்னாய் இவங்க ரெண்டு பேருக்கும் வயசு அஞ்சு வயசா இருக்கும்.
ஆனா இவங்க எதனால வந்து இந்த அளவு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மானை வந்து இவங்க கடவுளா வணங்குறாங்க. பிளாக் பர்க்ன்ற ஒரு மான் இனத்தை வந்து இவங்க உண்மையிலே கடவுளா வணங்குறாங்க. அதுவும் மட்டும் இல்லாம சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மானினம் வந்து இந்த பிளாக் பர்க்ன்ற இனம் வந்து அழிஞ்சிட்டு போறதாகவும் இதுக்கு பயங்கரமான அதை அழியக்கூடாதுன்ற ஒரு சட்டத்தையும் இந்த அரசாங்கம் செஞ்சிட்டு இருந்ததாகவும் சொல்றாங்க. அதே மாரி சல்மான் கான் செஞ்ச விஷயம் தான் மிகுந்த வருத்தத்துக்குரியதாகவும் அந்த பிஷ்னாய் மக்கள் சொல்றதாகவும் சொல்றாங்க. உண்மையை சொல்ல போனா லாரன்ஸ் பிஷ்னாய், அன்மோல் பிஷ்னாய் இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமான கொலை மிரட்டல் சல்மான் கானுக்கு பயங்கரமா கொடுத்துட்டு வரதாகவும் சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம சல்மான் கான் வந்து இதை கண்டுக்காம போனதுனாலதான் இந்த அளவு அவங்க பண்ணதாகவும் சொல்றாங்க. மன்னிப்பு கேளு அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சல்மான் கானை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இருபது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச அந்த தப்பு இப்ப வயசு ஐம்பது, முப்பது வருஷமா அந்த அரசாங்கத்துக்கு மீறி செஞ்ச விஷயத்த வந்து அவர் கொஞ்சம் வாட்டி போறாரு, ஜெயிலுக்கு போறாரு, வராரு, இன்னமும் சட்ட போராட்டமா போராடிட்டே இருக்காரு. ஆனா நீங்க இந்தியால அந்த வடக்கு சைடு மட்டும் தான் இந்த மாதிரி இருக்குதாங்க நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல நம்ம தமிழ்நாடு சைடும் இந்த மாதிரி டான் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடக்குதா நீங்க நினைக்கிறீங்களான்றதை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல பயங்கரமா நீங்க சொல்லியே ஆகணும். நம்ம சேனல்ல முதல் முதல்ல யாராவது பார்க்க வந்திருக்கிறீங்களாலும் நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் தகவலுக்கு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. உங்களுக்கு யாரை பத்தினா ஏதாவது தெரியணும்னு நினைச்சீங்கன்னா நீங்களும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் ப்ரிப்பேர் பண்ணி அப்லோட் பண்றதுக்காக காத்துட்டு இருக்கேன். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.